கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நம்முடைய தேவன் மகா பெரியவர். அவருடைய வார்த்தை மிகவும் வல்லமை உள்ளது. அந்த வார்த்தையை எதிர்க்க இந்த உலகத்தில் ஒரு வல்லமையும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் அவருடைய வார்த்தையை விசுவாசித்தால் அந்த வார்த்தை கிரியை செய்யும். அந்த வார்த்தையை அறிக்கை செய்தால் அந்த வார்த்தை செயல்படும். நீங்கள் எந்த தேவனுடைய வார்த்தையை நம்பி விசுவாசிக்கிறீர்களோ, அறிக்கை செய்கிறீர்களோ, அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்ய வல்லமையுடையதா இருக்கிறது. ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எஸ்தரின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ராஜாவின் பேரால் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டதை செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது. அகாஸ்வேரு ராஜா சொல்லுகிறார், ராஜாவின் பெயரால் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்ட ஒரு பத்திரத்தை செல்லாமற் போக பண்ண எவராலும் கூடாது என்று ராஜா சொல்லுகிறார். ஆனால் அந்த ராஜாவின் பெயரால் ஒருவர் பத்திரத்தை எழுத வேண்டும், முத்திரை போட வேண்டும். அப்படித்தானே? முத்திரை மோதிரம் இருக்கிறது, ஆனால் பத்திரத்தை எழுத வேண்டும், முத்திரை போட வேண்டும். அப்பொழுதுதான் அது செயல்படும். இங்கே ராஜாத்தியாகிய எஸ்தரும் மொர்தெகாயும் அதை எழுதுகிறார்களாம். வசனத்தின் முன்பகுதியை வாசிக்கிறேன். இப்போதும் உங்களுக்கு இஷ்டமானபடி நீங்கள் ராஜாவின் நாமத்தினால் யூதருக்காக எழுதி ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடுங்கள். ராஜா சொல்லுகிறார், ராஜாவின் நாமத்தினால் எழுதி ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடுங்கள் என்று. உங்கள் ஜெபம், நீங்கள் எழுதுகிற பத்திரம், இயேசு ராஜாவின் நாமத்தில் ஆமேன் என்று சொல்லுகிறீர்களே, அது நீங்கள் போடுகிற முத்திரை. ஆண்டவர் பத்திரத்தையும் முத்திரையையும் ஆண்டவர் கனம் பண்ணுகிற தேவன். இதுவரைக்கும் எத்தனையோ ஜெபங்களை ஏறெடுத்தீர்கள். ஆனால் அந்த ஜெபங்களை செய்யும் பொழுது ஒரு விசுவாசம் இல்லாமல் செய்தீர்கள். இன்றைக்கோ விசுவாசத்தோடு இயேசு ராஜாவின் நாமத்தினாலே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் ஜெபங்களுக்கு நிச்சயமாய் பதில் வரும். அற்புதமான காரியங்களை ஆண்டவர் நிச்சயம் செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, ராஜாவின் பெயரால் எழுதப்பட்டு அவருடைய மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டதை செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே. இந்த ஜீவ வார்த்தையின் படியாகவே ஆண்டவரே, உங்க பிள்ளைங்க இயேசு ராஜாவின் நாமத்தினாலே ஜெபித்து ஆமேன் என்று முத்திரை போடும் பொழுது அந்த ஜெபத்திற்கு நீர் ஆம் என்றும் ஆமேன் என்று பதில் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எஸ்தரும் மொர்தெகாயும் ராஜாவின் முத்திரை மோதிரத்தை வைத்து வெற்றி எடுத்தது போலவே உங்கள் பிள்ளைகளும் ஆண்டவரே தங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகளை உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதியும், வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமம் அதிகாரமுடையது, வல்லமையுடையது. அந்த நாமத்தை உரிமை பாராட்டி நீங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நிச்சயமான பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.